Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சூரிய பிரசனம் போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ராசிலேயே பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், ராகுன் 4 கிரகங்கள் உட்காந்துருக்கு மீன ராசியில. சோ மீன ராசியில இந்த 4 கிரகங்கள் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களா வந்து பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய தொழில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். அதாவது நீங்க ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க அவங்களுக்காக நீங்க அவ்வளவு பாடுபட்டு உழைச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருப்பீங்க. சோ உங்க மேலதிகாரிகள் பாத்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு வச்சு பாராட்டக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையுது. நினைச்ச விஷயங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் கைகூடும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி இந்த பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களா வந்து படிக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு இருந்த இந்த மீனராசிக்காரங்க பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து படிப்புல வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். விழுந்து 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 படிப்பாங்க. அதாவது படிக்கணும்னு நினைச்சாவே பிரச்சனை பிரச்சனை இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்ப வந்து படிப்புல வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த தொழில்ல வந்து ப்ரொமோஷன் வேணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த மாதம் வந்து ப்ரொமோஷன் வரப்போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி வந்து உங்களுக்கு சொல்ல போறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து மீனராசிக்காரர்களுக்கு கைகூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். மீனராசியில பாத்தீங்கன்னா அதாவது குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்றிருக்கு. அதாவது முருகர், திருமால், ராமபிரான் இவங்களுடைய திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடந்திருக்கு. ஐயப்பன் அவதரித்த மாதம் வந்து பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிய வந்து தன்னுடைய மார்புல சூடிக்கொண்ட மாதம் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துலதான் இருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி தேவிய தன்னுடைய நாவில் வந்து மகாவிஷ்ணு சூடிக்கொண்ட மாதம் பங்குனி மாதம். பங்குனி உத்திரம், அதாவது 12வது நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசம் வந்து 12வது மாசம். அதே மாதிரி ராசிகள்ல வந்து 12வது வர்றது பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சோ நட்சத்திரங்கள்ல 12வது வர்றது உத்திரம், உத்திர நட்சத்திரம். சோ அதனால பங்குனி மாசமும் பங்குனி உத்திரமும் சேர்றதுதான் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர மாதமா உத்திரம் நடைபெறுது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நிறைந்தது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல இருக்கு. 12 ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர் செஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து 30 முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா உங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாதாசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும்.